ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல இருந்து ஃப்ரீயாக டோர்னமெண்ட் நடத்த போகிறோன்னு ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துருங்க. அந்த அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல்ல இருந்து ஃப்ரீயாக டோர்னமெண்ட் நடத்தி அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 500, செகண்ட் ப்ரைஸ் 300, தேர்ட் ப்ரைஸ் வந்து 200 அப்படி கொடுக்கலான்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து டோர்னமெண்ட் நடத்த போகிறோம். என்னைக்குன்னு தானே கேட்குறீங்க? இந்த ஜூலை லாஸ்ட்ல வந்து நம்ம நடத்த போகிறோம். அதுக்கான அஃபீஷியல் டேட்டை வந்து நம்ம சேனல்ல இருந்து ஜூலை 7ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணுதோம். ஸோ அன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு அந்த டோர்னமெண்ட்ல சேரணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சுன்னா டக்குன்னு போய் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இது எந்த விதமான பெய்டு பேமெண்ட்டும் இல்லை, எந்த விதமான பொய்யுமே இல்லை. இது வந்து நாங்கள் உங்களுக்காக தரக்கூடியது தான். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் வந்து இப்போ இவ்வளோ பெரிய ஆளாக ஆயிருக்க முடியாது. 1K subscribers நீங்கள் தந்திருக்கீங்க, 2K subscribers நாங்கள் வந்து அடிக்க போகிறோம். So thank you for all subscribers. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் வீடியோ முடியல கைஸ், யாரும் வெளியே போயிடாதங்க. வீடியோ முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு என்னன்னு கிளியராக புரியும். இந்த வீடியோவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து weekly monthly ஃப்ரீயாக போட்டு தர போகிறோம். இது உண்மைதாங்க, நிறைய பேருக்கு நாங்கள் போட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு இது தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரம் போய் ஜாயின் பண்ணுங்க. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவுக்கு 1K subscribers வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் 10 பேருக்கு வந்து ஃப்ரீயாக வீக்லியும் 10 பேருக்கு வந்து ஃப்ரீயாக மந்த்லியும் வந்து போட்டு கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், முக்கியமாக நீங்கள் கமெண்ட் பண்ணிருக்கணும், நம்ம வீடியோவும் நீங்கள் முழுசாக பார்த்துருக்கணும். வேறு இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருக்கணும் நீங்கள் இந்த எல்லா வீடியோஸ்க்குமே. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, அதுக்கப்புறம் கமெண்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நாங்கள் இல்லைனே சொல்லலாம், நீங்கள் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நாங்கள் வந்து 1K அடிச்சிருக்கோம், 2K subscribers அடிக்க போகிறோம். ஸோ நம்ம சேனல்லேருந்து இன்னும் ஒரு 3 நாளுக்குள்ளே 2K subscribers அடிச்சிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் 3 பேருக்காவது ஃப்ரீயாக weekly போட்டு தருவோம். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதுதான் முக்கியம். நீங்கள் ஏதாவது ஃப்ரீ ஃபயர் சேனல் ஆரம்பிச்சு அந்த சேனலுக்கு வியூஸ் போக மாட்டேங்குதா? ஸோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்காக நாங்கள் ஃப்ரீயாக வந்து எங்களோட வீடியோஸில் வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஃப்ரீ தான் கைஸ், எந்த விதமான பேமெண்ட் ப்ரொமோஷன் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் யாருக்காக? எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனால் உங்களுக்காக தான். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எங்களுக்கு வியூஸ் போகல ப்ரோன்னு. அடுத்த வீடியோவில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களோட வீடியோ பற்றி லைட்டாக, சேனலை பற்றி லைட்டாக அப்படி பேசுகிறோம். ஸோ உங்களுக்கும் வந்து வியூஸ் கூடுதலாக போகும். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் இறங்கி வந்து செய்கிறோம்.
ஓகே கைஸ், நம்ம சேனல்ல இருந்து வந்து அஃபிஷியலாக டேட் வந்து ஜூலை 7ஆம் தேதி வந்து வரும் டோர்னமெண்ட்டோட டேட்டு. அதில் சேரணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அதில் வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். வாட்ஸ்அப்பில் வந்து நாங்கள் வந்து லிங்க் அனுப்பிவிடுவோம். ஸோ அதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதோட அதில் தான் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து அப்டேட்ஸ்லாம் வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண, லைக் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமாக நம்மளோட சேனலை வந்து நீங்கள் வந்து யாராவது ஒரு ஆளுக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாங்களும் வந்து உங்கள் சப்போர்ட்டுக்காக தான் நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். Okay guys, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.